வணக்கம் நண்பர்களே. மாருதி சுசுகி பார்த்தீங்க அப்படின்னா alto காரில் வந்து சேஃப்டியை இன்னும் வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. புது ஃபீச்சர் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வேரியண்ட்டுமே இப்போ வந்து மாறி இருக்குது. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த என்ன ஃபீச்சர் ஆட் ஆயிருக்கு, எவ்வளோ ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி நிசான் பார்த்தீங்கன்னா மேக்னைட் காரில் சிஎன்ஜி வேரியண்ட்டை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்களா, எப்போ வந்து இந்த மாடல் விற்பனைக்கு வந்து வரும் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி பிஎம்டபிள்யூ த்ரீ சீரிஸில் பார்த்தீங்கன்னா கிராண்ட் லிமோசைன் வேரியண்ட்டில் வந்து நியூ அப்டேட் வந்து வந்திருக்கு, அதை பற்றியும், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா glanza காரோட ப்ரைஸும் வந்து உயர்ந்திருக்கு, அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா Alto K ten Alto K டென்னில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஸ்டாண்டர்டாக நமக்கு வந்து சேஃப்டி ஃபீச்சர் வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸ்டாண்டர்டாகவே ஆறு ஏர்பேக் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஆல்ரெடியே வந்து மாருதி கார்கள் ஒன்று ஒன்றுலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஆறு ஏர்பேக்கை ஸ்டாண்டர்டாக கொடுக்கறத தொடர்ந்து வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. இப்போ வந்து alto கார்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. Alto K டென்னை பொறுத்த வரைக்கும் ஒரு என்ட்ரி லெவல் காரு. மாருதி சுசுகி வந்து Alto K ten பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, இது வரைக்கும் நாற்பத்தி ஆறு லட்சம் யூனிட்ஸ் வந்து நாங்கள் வந்து விற்பனை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து பெரும்பாலானோருக்கு வந்து அந்த முதல் காராக ஒரு டூ வீலர் வச்சுருப்பாங்க, கார் வாங்க போகிறாங்க அப்படின்னா alto தான் வந்து ப்ரெஃபர் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு காரில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சேஃப்டி வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஆறு ஏர்பேக்கோடு சேர்ந்து இஎஸ்பி, ஏபிஎஸ், இபிடி இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் நமக்கு வந்து வரும். அதேமாதிரி ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் ஆறாயிரத்தில் ஆரம்பித்து பதினாறாயிரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து விலை வந்து உயர்ந்திருக்கு. வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி வந்து ஓ வேரியண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சஃபிக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் வந்து ஆட் பண்ணி ஒரு வேரியண்ட் இருந்துச்சு. அந்த வேரியண்ட்டை வந்து இப்போ வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து புது வேரியண்ட் அப்படின்னு பார்க்குறப்ப பேஸ் மாடல் பொறுத்த வரைக்கும் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிற நேமில் வந்து இருக்குது. அதை தாண்டி L X I, V X I, V X I plus, V X I A M T, L X I C N G, V X I plus A M T, V X I C N G இந்த மாதிரி வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ இதில் என்ட்ரி லெவலான ஸ்டாண்டர்ட் வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு பதினாலாயிரம் விலையை வந்து உயர்த்தியிருக்காங்க. அடுத்து L X I, V X I, V X I plus இந்த மாதிரி வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எல்எக்ஸ்ஐக்கு ஆறாயிரம், விஎக்ஸ்ஐக்கு பதினாறாயிரம், விஎக்ஸ்ஐ ப்ளஸ் இந்த வேரியண்ட்டுக்கு வந்து பத்தாயிரம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து விலையை வந்து உயர்த்திருக்காங்க. செலரியோ மற்றும் பிரஸா இந்த ரெண்டு கார்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த ஆறு ஏர் பேக் வந்து கொடுத்தாங்க. இப்போ வந்து alto கார்லையுமே வந்து இந்த ஆறு ஏர் பேக் வந்து வருது. இப்போ இந்த ஆறு ஏர் பேக்கோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா rear parking sensor, three point seat belt, எல்லா பேசஞ்சர்ஸ்க்கும் luggage retention cross bar, electronic stability program இந்த மாதிரி ஃபீச்சர்ஸும் பார்த்தீங்கன்னா நமக்கு alto காரில் வந்து வரும். ஸோ பேஸ் மாடலை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாலு புள்ளி இருபத்தி மூணு லட்சத்துலேருந்து இப்போ வந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த ஆறு ஏர் பேக்கு கொடுத்த பிறகு. அடுத்த டாப் மாடல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆறு புள்ளி இருபத்தி ஒரு லட்சம் ரூபாயில் பார்த்தீங்கன்னா விற்பனையில் வந்துருக்கு. அடுத்து வந்து நிசான் பார்த்தீங்கன்னா மேக்னைட்லேயும் இப்போ வந்து சிஎன்ஜி வந்து கொண்டு வர போகிறாங்க. நிசான் மற்றும் ரெனால்ட் குளோபலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு நிறுவனங்களும் வந்து டைப்பில் தான் வந்திருக்காங்க. அந்த வகையில் வந்து ரெனால்ட் நிறுவனம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக கைகர், குவிட்டு, ட்ரைபர் இது மூணுலையுமே வந்து சிஎன்ஜி வேரியண்ட் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. சிஎன்ஜி அப்படின்னாலே நமக்கு வந்து டாடா, மாருதியில் மட்டும்தான் சிஎன்ஜி வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் ஹுண்டாய் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரெனால்டோ நிசானுமே சிஎன்ஜி கிட்ட வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ரெனால்டோ தொடர்ந்து நிசான் வந்து எப்போ கொண்டு வர போகிறாங்க அப்படின்னா இந்த வருஷம் ஏப்ரல் மாதம் வந்து மேக்னைட் காரில் சிஎன்ஜி வேரியண்ட் வந்து அறிமுகமாகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இந்த சிஎன்ஜி மாடலில் பார்த்தீங்கன்னா one point zero litre naturally aspirated petrol engine தான் வந்து கொடுக்குறாங்க. மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் மட்டும்தான் சிஎன்ஜி வந்து நமக்கு வந்து வரப்போகுது. மேக்னைட்டை பொறுத்த வரைக்கும் சிஎன்ஜி மாடல் வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் பர் கேஜிக்கு மைலேஜ் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் இன்னும் பவர் அவுட்புட்டு மற்றும் டார்க்கு அதை பற்றின விவரங்கள் வந்து வெளியாகலை. அதே மாதிரி நமக்கு வந்து அடிஷ்னல் ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா வாரண்டியும் வந்து கொடுக்குறாங்க. இப்போ நார்மலாக வந்து நிசான் வந்து அவங்களுடைய எஸ்யூவி மேக்னைட் காருக்கு பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் அப்படி இல்லைனா ஒரு லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் வாரண்டி வந்து கொடுக்குறாங்க. இப்போ அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு வருஷம் சிஎன் சிஎன்ஜி கிட்டுக்காக வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி விலை வந்து எப்படியும் வந்து ஒரு எழுபதாயிரத்துக்கு மேலே உயரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. கைகர் காரை பொறுத்த வரைக்கும் கைகர் மேக்னைட் ரெண்டுமே ஓர் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா சேம் பிளாட்ஃபார்மில் வந்து வரும். அப்போ கைகர் காருடைய விலை வந்து நார்மல் வேரியண்ட்டை விட சிஎன்ஜி வேரியண்ட் வந்து எழுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை அதிகமாக தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வழி அந்த வகையில் வந்து மேக்னைட் காரும் வந்து ஒரு எழுபதாயிரத்துக்கு மேலே விலை அதிகமாக விற்பனைக்கு வந்து வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்த அப்டேட் பார்த்தோம் அப்படின்னா B M W three series grand limousine இந்த வேரியண்ட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்காக இந்த மாடலில் நியூ அப்டேட் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ரெண்டு லட்சம் ப்ரைஸ் வந்து உயர்ந்திருக்கு. அதே மாதிரி எல்இடி ஹெட்லைட்டை லைட்டாக வந்து ட்வீக் வந்து பண்ணியிருக்காங்க. புதிய கலர் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங் வீல் புதுசாக வந்து கொடுத்துருக்காங்க. ஆம்பியன் லைட்டிங்கை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். ஸோ விஷுவலாக நம்ம வந்து பார்க்குறப்ப பெரிய சேஞ்சஸ் வந்து இல்லை. பட் இருந்தாலும் அங்கங்கே வந்து நமக்கு வந்து சின்ன சின்ன சேஞ்சஸ் கொடுத்துருக்காங்க. பிஎம்டபிள்யூ ஆல்ரெடி ஓல்டு மாடலில் இருக்கக்கூடிய அதே கிட்னி கிரில் வந்து இந்த கார்லையும் வந்து வந்துடும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடலையும் அதே பம்பர் செட்டப் டிசைன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. எல்இடி சிக்னேச்சர் லைட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து ட்வீக் வந்து நமக்கு வந்து பண்ணியிருக்காங்க. மற்றபடி சேம் லென்த்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எட்நூற்றி பத்தொம்போது எம்எம் வரும். வீல் பேஸ் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு எம்எம் வந்து வரும். நல்ல ஸ்பேஷியஸான செகண்ட் ரோ வந்து இந்த காரில் வந்து இருக்கும். இப்போ இதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா அப்டேட்டட் மாடலில் வந்து அலுமினியம் சாட்டினேட்டட் எக்ஸ்டீரியர் ட்ரிம் வந்து கொடுக்குறாங்க. கிளாஸ் பிளாக்கில் வந்து ரியரில் வந்து டிஃப்யூசர் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி நாலு புது கலர் ஆப்ஷன்ஸ் பெயிண்ட் ஸ்கீம்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ப்ளூ வரும், பிளாக் வரும், ஒயிட் வரும், கிரே வரும். அதே மாதிரி ஆல்ரெடியே விற்பனையில் இருந்த ப்ளூ மெட்டாலிக் ஃபினிஷை வந்து இப்போ வந்து ரிமூவ் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த அப்டேட்டட் மாடலில் இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் இன்னுமே வந்து இம்ப்ரூவ் பண்ணி ஹையர் குவாலிட்டி மெட்டீரியல்ஸ் தான் வந்து கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து புதிய ஃப்ளாட் பாட்டம் ஸ்டேரிங் வீல் வந்து கொடு கொடுக்குறாங்க. அதேமாதிரி ஏர்கான் வென்ஸ்க்கான டிசைனும் நமக்கு வந்து ரீஃப்ரெஷ் பண்ணி வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆம்பியன் லைட்டிங் ஏரியாவும் பார்த்திங்க அப்படின்னா வந்து நமக்கு வந்து மாற்றிருக்காங்க. அதாவது ஃப்ரண்ட் சீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த வரக்கூடிய எலிமினேட்டட் கான்டோர் ஸ்ட்ரைப்பு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து அதையுமே வந்து மாற்றிருக்காங்க. இதை தாண்டி பழைய மாடலில் இருந்த அதே ஃபீச்சர்ஸ் எல்லாமே புது மாடலே வந்துடும். பதினாலு புள்ளி ஒன்பது இன்ச்சில் B M W curved display infotainment system வந்துடும். பன்னெண்டு புள்ளி மூணு இன்ச்சில் டிஜிட்டல் கிளஸ்டர் வந்துடும். எலக்ட்ரிக்கலாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி சீட்ஸு, அதேமாதிரி எக்ஸ்பேண்டபிள் தை சப்போர்ட் வந்துடும். பனரோமிக் சன்ரூஃப், ஆறு டிம்மபிள் ஆம்பியன் லைட்டிங் ஆப்ஷன்ஸ் வந்துடும். Trizone automatic climate control with active carbon ஃபில்டர்ஸோடு பார்த்தீங்கன்னா இந்த ஃபீச்சர்ஸ் வந்துடும். அடாஸ் டெக்னாலஜியும் வந்து வரும். அடாஸில் பார்த்தோன்னா நமக்கு முக்கியமானதுன்னு பார்க்குறப்ப blind spot detection, lane change warning, collision alert இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்துடும். Six air bag, cornering brake control, dynamic stability control, electronic parking brake இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அடாஸ்குள்ளே வந்துடும். இதை தாண்டி இன்ஜின் ஆப்ஷன் பார்த்தோம்னா two point zero litre twin turbo petrol engine வந்து கொடுக்குறாங்க. இரநூத்தி ஐம்பத்தி எட்டு ஹார்ஸ் பவரையும் நானூறு என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஜீரோலேருந்து நூறு கிலோமீட்டர் வேகத்தை வெறும் ஆறு புள்ளி ரெண்டு செகண்ட்ஸ்லேயே வந்து ரீச் பண்ணிடும். எட்டு ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஆல்ரெடி இருந்த மாடலை விட ஒரு ரெண்டு லட்சம் விலை வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அறுபத்தி ரெண்டு புள்ளி அறுபது லட்சம் ரூபாய் எக்ஷோரூம் ப்ரைஸில் இந்த மாடல் விற்பனைக்கு வந்திருக்கு. Audi A four, Mercedes Benz C class இந்த மாதிரி கார் மாடல்களுக்கு போட்டியாக பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ சீரிஸில் நியூ மாடல் வந்து லான்ச் ஆயிருக்கு. ஃபைனல் அப்டேட் பார்த்தோம் அப்படின்னா டொயோட்டா நிறுவனம் வந்து glanza காரில் இப்போ வந்து விலையை வந்து உயர்த்திருக்காங்க. glanza பொறுத்த வரைக்கும் பலேனோ காரோட ஒரு ரீபேட்ச்டு மாடல் தான். இப்போ வந்து ஒன்பதாயிரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா விலையை வந்து உயர்த்திருக்காங்க. இந்த மாடல் பொறுத்த வரைக்கும் நாலு விதமான வேரியண்ட்டில் வந்து விற்பனையில் வந்து இருக்குது. இ, எஸ், ஜி மற்றும் வி. அதே மாதிரி சிஎன்ஜி வேரியண்ட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வரும். இதில் வந்து நமக்கு வந்து எஸ் மற்றும் ஜி இந்த ரெண்டு வேரியண்ட்டில் ஏஎம்டி டிரான்ஸ்மிஷன் எடுத்தோம் அப்படின்னா ஒன்பதாயிரம் விலை வந்து உயர்ந்திருக்கு. மற்ற எல்லா வேரியண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் வந்து விலையை வந்து உயர்த்திருக்காங்க. அதே நேரம் வந்து டாப் மாடலோட விலை வந்து உயர்த்தலை. டாப் மாடல்னு பார்த்தோம்னா வி வேரியண்ட்டில் ஏஎம்டி டிரான்ஸ்மிஷன் இதுதான் வந்து டாப் வேரியண்ட்டு. இந்த வேரியண்ட்டோட விலை வந்து உயர்த்தலை. இந்த காரை பொறுத்த வரைக்கும் one point two litre naturally aspirated petrol engine வந்து கொடுக்குறாங்க. அஞ்சு speed manual transmission, A M T unit இது ரெண்டுமே வந்து நமக்கு வந்து வரும். சிஎன்ஜி நமக்கு வந்து வருது. புதிய ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா பேஸ் மாடலோட விலை வந்து ஆறு புள்ளி ஒன்பது லட்சத்துலேருந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. டாப் மாடலோட விலை வந்து பத்து லட்சம் ரூபாய் எக்ஷோரூம் ப்ரைஸில் விற்பனையில் வந்து கிடைக்கும். நன்றி.